அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நரகத்தை பற்றி கூறும்போது ஃபத்தகுன் நார் அல்லதி வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா, மனிதர்களும் கல்லும் தனக்கு எரிபொருளாக்கப்படுகின்ற நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் அச்சத்தை எமக்கு உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்கான காரணம் என்ன? நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு சுகத்தை அனுபவித்தாலும் ஒரு நாள் மரணம் நம்மை வந்தடையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அந்த நாளுக்கு பிறகு இரண்டு வழிகள் மட்டுமே இருக்கும். ஒன்று சுவர்க்கம், அடுத்ததாக நரகம். அந்த நரகம் என்பது ஒரு சாதாரண இடம் அல்ல. அதில் மனிதர்களையும் கற்களையும் போட்டு எரிக்கப்படும் கொடூரமான இடம். அது அல்லாஹ்வின் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய தண்டனையின் வீடாக இருக்கிறது. அந்த நரகத்தினுள் யார் யாரெல்லாம் நுழைகின்றார்களோ அவர்களின் சத்தம் காற்றை கிழித்து ஒலிக்கும். அங்கே சங்கிலிகளின் சத்தம் இரக்கமின்றி கேட்கப்படும். அங்கு மலக்குகள் இருப்பார்கள். அந்த மலக்குகள் தங்களுடைய கொடிய கைகளால் பாவிகளை இழுத்துச் செல்வார்கள். அங்கு எப்போதும் தீப்பந்தம் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த நெருப்பு ஒருபோதும் அணையாது. அன்பார்ந்தவர்களே, அந்த நாளில் தந்தை தன் மகனை பார்த்து கவலைப்பட மாட்டார். அதே போன்று தாய் தன் குழந்தையை பார்த்து கவலைப்பட மாட்டார். ஒரு நண்பன் தனது நண்பனை மறந்து விடுவார். இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பெற்றோர் தங்களது பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் தங்களது பெற்றோர்களுக்காக தான் பின்பற்ற வேண்டிய இஸ்லாத்தை பராமுகமாக விட்டு விடுகின்றார். இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அல்லது இந்த இஸ்லாத்தில் உள்ள காரியத்தை செய்தால் பெற்றோர் கோபித்து விடுவார்கள், அல்லது பிள்ளைகள் கோபித்து விடுவார்கள், அல்லது நண்பன் கோபித்து விடுவான் என்று நினைத்து இஸ்லாத்தின் விழுமியங்களை பின்பற்றாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருப்பார்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த இஸ்லாத்தை விட்டுக் கொடுத்தார்களோ அவர்களை விட்டும் அந்த நரகத்தில் விரண்டோடுவார்கள். யா நப்சி யா நப்சி என்று ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆத்மாவை காப்பாற்றிக் கொள்ள விரும்புவார்கள். ஆனால் அந்த பாவிகள் எவ்வளவு ஓடியும் அந்த நரகத்திலிருந்து தப்பிக்க முடியாது. அந்த நரக நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும். அதனுடைய சூடு இந்த உலகத்தின் நெருப்பை விட 70 மடங்காக அதிகமானது. அதனுடைய காவலர்கள் அந்த மலக்குகள் கொடூரமானவர்களாகவும் கருணையற்றவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களுடைய பார்வை கூட பாவிகளின் இதயத்தை பிளந்துவிடும். அந்த நாளில் பாவிகள் சங்கிலிகளால் கட்டப்பட்டு இரும்பு கம்பிகளால் அடிக்கப்பட்டு நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அந்த நரகத்தில் அவர்கள் அழுது புலம்புவார்கள். ஆனால் யாரும் அவர்களை காப்பாற்ற மாட்டார்கள். அன்புடைய சகோதரர்களே, இது வெறும் கதை அல்ல, இது அல்லாஹ் தயாரித்த உண்மையான தண்டனை என்று நாம் சிரித்தாலும் பாவத்தில் மூழ்கி கொண்டிருந்தாலும் நாளை இந்த நரகத்தின் நெருப்பு எம்மை சுற்றி எரிக்கப்படும் என்பதனை மறந்துவிடக் கூடாது. இந்த உலகத்தில் எம்மை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்து பாவத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும், எம்மை யார் பார்க்காவிட்டாலும் எம்மை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நாம் செய்த செயலை உறுதிப்படுத்துவதற்காக அந்த மறுமை நாளில் அல்லாஹு தஆலா எங்களுடைய உறுப்புகளையே எங்களுக்கு எதிராக சாட்சியாக கொண்டு வருவார். இதனை பற்றி அல்லாஹு தஆலா கூறும்போது, ஹத்தா இதா மா ஜாஊஹா ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானூ யஅமலூன். அந்த நரகத்தின்பால் அவர்கள் வந்தடைவர்களானால் பாவம் செய்த அவர்களுக்கு விரோதமாக எதிராக அவர்களுடைய செவியும் அவர்களுடைய பார்வைகளும் அவர்களுடைய தோள்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி சாட்சி சொல்லும் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட கொடூரமான நரக நெருப்பிலிருந்து எம்மை பாதுகாத்து அல்லாஹு தாலா அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சுவனத்தில் நுழையச் செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.